மதுரையை சேர்ந்தவங்க தான் அனிதா. நம்ம அனிதாவுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. நம்ம அனிதா கூட கூட பிறந்தவங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு அண்ணனும் ஒரே ஒரு தங்கச்சியும் மட்டும்தான் இருக்கிறாங்க. நம்ம அனிதாவுடைய குடும்பம் வந்துட்டு ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். நம்ம அனிதாவுடைய அண்ணன் வந்துட்டு நம்மளுடைய தங்கச்சிங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லபடியாக படிக்க வச்சு நல்ல ஒரு பக்கெட்டு திருமணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா தான் நம்ம ஒரு வாழ்க்கையை தேடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனிதாவுடைய அண்ணன் வந்துட்டு நம்ம அனிதா வந்துட்டு படித்து முடித்த உடனேயே ராஜா அப்படிங்கிற பக்கத்து ஒரு பையனுக்கு வந்துட்டு திருமணமும் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ராஜாவுடைய வீட்டில் வந்துட்டு ராஜா அதுக்கப்புறம் அவங்களுடைய தம்பின்ட்டு ரெண்டு பேருமே ஆம்பளை பசங்க தான். சொத்துலாம் ஓரளவுக்கு நல்லபடியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம ராஜாவுக்கு வந்துட்டு நம்ம அனிதாவை திருமணமும் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம அனிதா வந்துட்டு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் பார்க்குறதுக்கே ஒரு குடும்ப பொண்ணுடைய தோற்றத்தோடையும் அவங்களுடைய பேச்சு வந்துட்டு ரொம்பவே கவர்ச்சியாக இருந்ததுனால நம்ம ராஜாவுக்கும் ரொம்பவே அனிதா வந்துட்டு பிடிக்க ஆரம்பிக்குது. நம்ம அனிதா கூட நம்ம ராஜா வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை தான் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் நாளடைவில் தன்னுடைய தம்பிக்கும் நம்ம ராஜாவுக்கும் வந்துட்டு சண்டை உருவாகி தனி குடித்தனமும் போக ஆரம்பிக்கிறாங்க. தனி குடித்தனம் போனதுக்கப்புறமா தன்னுடைய குடும்ப செலவுக்கும் ரொம்பவே கஷ்டமாயிடுது. ஒரு கட்டத்தில் நம்ம ராஜாவும் தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை நினச்சி நினச்சி குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அனிதா வந்துட்டு என்னதான் நம்ம ராஜாவுக்கு புத்திமதி சொன்னாலும் நம்ம ராஜா வந்துட்டு அதை கேட்குற மாதிரியே தெரியல. அடிக்கடி குடிபோதைக்கு அடிமையாயிட்டு சரியாக வீட்டுக்கு வரதில்லை. அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு போனாலும் அந்த ஒரு காசை வீட்டில் கொண்டு வந்து நம்ம அனிதா கையில் கொடுக்காம குடும்ப செலவுக்கே ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு போயிட்டாங்க நம்ம அனிதா. அதனால் நம்ம அனிதா வந்துட்டு நம்ம வீட்டிலே இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போயினாச்சும் தன்னுடைய குடும்ப செலவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனிதா வந்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நகை கடைக்கு வந்துட்டு வேலைக்கு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அனிதா வந்துட்டு வேலைக்கு போய் அது மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு தன்னுடைய குடும்ப செலவு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. நம்ம அனிதாவுக்கு குழந்தைங்க எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால தான் தான் வந்துட்டு சம்பாதிக்கிற அமௌண்ட்டை வச்சு குடும்ப செலவு தன்னுடைய மெடிக்கல் செலவு எல்லாத்தையும் நல்லபடியாகவே பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. நம்ம அனிதா வந்துட்டு ஒரு கட்டத்தில் நம்ம ராஜா வந்துட்டு வேலைக்கு போகிற இடத்துல நீ வந்துட்டு அடிக்கடி லேட்டாக வர, அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி ஃபோனில் வந்துட்டு யார்கிட்ட நீ பேசுகிற அப்படின்ட்டு சந்தேக எண்ணத்தோட நம்ம அனிதா வந்துட்டு நம்ம ராஜா வந்துட்டு கேட்டு சண்டை இழுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நான் அப்படிலாம் இல்லைங்க, நான் வந்துட்டு உங்களுக்கு உண்மையாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம அனிதா வந்துட்டு நம்ம ராஜா கிட்ட சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம ராஜா வந்துட்டு அவங்க சந்தேகப்படுறத கொஞ்சம் கூட நிறுத்தவே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு நாள் நாள் ஆக ஆக ரொம்பவே குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி நம்ம அனிதா வந்துட்டு அடித்து கொடுமைப்படுத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம அனிதாவுக்கு வந்துட்டு வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் நம்ம நம்மளுடைய அம்மாக்கிட்டேயோ இல்லை அப்பாக்கிட்டேயோ நம்ம அண்ணங்கிட்டேயோ சொன்னோம்னா ரொம்பவே வருத்தப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்குன்னு ஒரு தங்கச்சி வந்துட்டு இன்னும் கல்யாணம் பண்ணாமல் இருக்கா, நம்மளும் இப்போ இந்த பிரச்சனையை சொன்னோம்னாக்க நம்ம அம்மா வந்துட்டு நம்மளுடைய வீட்டுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா நம்மளுடைய தங்கச்சியுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிடும். நம்ம அண்ணன் வந்துட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் இன்றைக்கி வந்துட்டு நம்மளை நல்லபடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க. அவங்களோட நிம்மதியவும் நம்ம வந்துட்டு சீர்குலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனிதா வந்துட்டு யார்கிட்டேயுமே இந்த பிரச்சனையை பற்றிலாம் வீட்டில் வந்துட்டு வெளிக்காணாமல் தன்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கவும் செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் கோல்டு ஷாப்லேருந்து வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர வழியில் தன்னுடைய காலேஜில் ஒன்றா படித்த சந்தோஷ் அப்படிங்கிற ஒரு பையனை வந்துட்டு பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சந்தோஷ் வந்துட்டு ஸ்கூல் படித்தப்பேலேருந்தே நம்ம அனிதாவுக்கு ரொம்பவே நெருங்கிய ஒரு நண்பனாக வந்துட்டு இருக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம அனிதா வந்துட்டு வேலை முடிஞ்சு வரும்போது நம்ம சந்தோஷை பார்த்த உடனே அவங்களால தாங்க முடியாத அளவுக்கு சந்தோஷம் ஒரு பக்கத்து இருந்தாலும் ஒரு பக்கம் வந்துட்டு அவங்களால தாங்க முடியாத அளவுக்கு துக்கத்தில் வந்துட்டு கண்கலங்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி கண்கலங்கும் போது நம்ம சந்தோஷ் வந்துட்டு நம்ம அனிதா கிட்ட வந்துட்டு என்னம்மாச்சு, ஏன் என்னை பார்த்த உடனே கண்கலங்குற, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி விசாரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கேட்கும்போது நம்ம அனிதாவுக்கு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷுடைய கையை வந்துட்டு இறுக்கி பிடிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம சந்தோஷ் வந்துட்டு நம்ம அனிதாவை பார்த்து என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி வா காஃபி ஷாப்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி காஃபி ஷாப்புக்கு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சந்தோஷ் வந்துட்டு கல்லூரி படிக்கும்போதே நம்ம அனிதாவுக்கு வந்துட்டு ரொம்பவே நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறதுனால நம்ம அனிதா வந்துட்டு தான் மனசில் உள்ள வேதனை துக்கம் எல்லாத்தையும் நம்ம சந்தோஷ் கிட்ட வந்துட்டு ஷேர் பண்ணிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சந்தோஷ் கிட்ட வந்துட்டு திருமணம் பண்ணது, தன்னுடைய கணவர் வந்துட்டு அப்போ நல்லபடியாக தான் கூட வாழ்ந்தது, இப்போ பண்ணுற டார்ச்சர் எல்லாத்தையும் சொல்லு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அனிதா சொல்ல சொல்ல நம்ம சந்தோஷ்க்கு வந்துட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதா இல்லை அவங்களுக்கு என்ன புத்திமதி சொல்கிறது அப்படிங்கிறது தெரியாமல் திகைச்சு போய் நிற்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கூட நீ வந்துட்டு கல்லூரி படிப்பு முடித்த உடனே நல்ல ஒரு வேலைக்கு போயிருப்ப, இல்லைனா திருமணம் பண்ணியிருந்தாலும் நீ வந்துட்டு நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருப்ப அப்படின்னு தான் நான் வந்துட்டு நினச்சேன். நீ உனக்குள்ளார இந்த அளவுக்கு மனசுக்குள்ளார கஷ்டம் இருக்குன்னு நான் வந்துட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷ் வந்துட்டு நம்ம அனிதா கிட்ட வந்துட்டு இதுதான் என்னுடைய மொபைல் நம்பர், நீ இதை வந்துட்டு இந்த நம்பரை வச்சுக்கிட்டு உனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்துட்டு எந்த டைமாக இருந்தாலும் கால் பண்ணு, நீ கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசுன அப்படின்னாக்க உன் மனசில் உள்ள பாரம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும், அதுக்கப்புறமா நீ வேறு ஏதாச்சும் தப்பான முடிவு எது எடுத்துடாதம்மா அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷ் வந்துட்டு தன்னுடைய மொபைல் நம்பரை வந்துட்டு கொடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அனிதாவும் வந்துட்டு நம்ம சந்தோஷோடைய நம்பரை வாங்கி சேவ் பண்ணி வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. வழக்கம் போல் நம்ம ராஜா வந்துட்டு என்னடி இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு இவ்வளோ லேட்டாக வர, வேலை உனக்கு இப்போ தான் முடிஞ்சதா, எங்கே எவனை பார்த்துட்டு வர, எங்கே சுற்றிட்டு வர அப்படின்னு சொல்லி நம்ம ராஜா வந்துட்டு மறுபடியும் நம்ம அனிதா வந்துட்டு அடித்து கொடுமைப்படுத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அனிதா வந்துட்டு நான் எங்கேயும் போகலைங்க அப்படின்ட்டு சொல்லி அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு இரவு வந்துட்டு வேலைக்கு போயிட்டு வந்தோம், சாப்பாடு சாப்பிடாமலேயே நம்ம அனிதா வந்துட்டு படுத்து தூங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. படுத்தாலும் தூக்கம் ஒரு பக்கெட்டு வரல. நம்ம சந்தோஷ்க்கு வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு மெசேஜ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சந்தோஷும் நம்ம அனிதா கூட வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசும்போது என்ன ப்ராப்ளம், இன்றைக்கும் சண்டையா அப்படின்ட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், ஏன் இன்றைக்கி கூட வீட்டில் வந்து என்ன வந்துட்டு என்னுடைய கணவர் வந்துட்டு அடிச்சிட்டாரு, சாப்பாடெலாம் கீழே வந்துட்டு கொட்டிட்டாரு, நான் இப்போ வேலைக்கு போயிட்டு வந்து கூட இன்னும் சாப்பிடாம தான் நான் வந்து படுத்திருக்கேன், எனக்கு தூக்கம் கூட வரமாட்டேங்குது, எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்பவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சந்தோஷ் வந்துட்டு நான் வேணும்னா உங்கள் அண்ணங்கிட்ட பர்சனலாக இந்த இந்த விஷயம் பற்றி பேசட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இல்லை இல்லை அண்ணனுக்கு தெரிஞ்சால் ரொம்பவே வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்துட்டு சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம சந்தோஷ் வந்துட்டு நம்ம அனிதா கூட ஸ்கூலில் ஸ்கூல் லைஃப்லேயும் சரி கல்லூரி வாழ்க்கையிலையும் சரி பழகுன பழக்கத்தை வச்சு நம்ம அனிதாவுடைய நிலைமையை ரொம்பவே நினச்சி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அனிதா வந்துட்டு ரொம்பவே நல்ல பொண்ணு, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது அப்படிங்கிறது நம்ம சந்தோஷ்க்கு வந்துட்டு ரொம்பவே நல்லா தெரியும். அதனால நீ மட்டும் அன்னைக்கு நீ கல்லூரி படித்த உடனே நீ திருமணம் பண்ணிக்கல அப்படின்னாக்க இந்த மாதிரி கேரக்டரில் யாருமே இந்த காலத்தில் வந்துட்டு பொண்ணுங்க கிடைக்காது. நீ மட்டும் அன்னைக்கு நீ கல்யாணம் பண்ணலன்னா உன்னையே நான் வந்துட்டு திருமணம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அனிதாவுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் வந்துட்டு வீட்டில் என்னுடைய தங்கச்சி என்னுடைய அண்ணன்லாம் இருக்கவும் என்ன கல்லூரி படிப்பு முடித்த உடனே என்னை திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. என்னை ஒன்னையவும் எனக்கு கல்லூரி படிக்கும் போதுலேருந்தே ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அதுக்கு பேர் காதல் தான்னு எனக்கு தெரியலை. நான் ஆனால் உன் கூட ரொம்பவே நெருங்கிய ஒரு தோழியாக தான் பழகினேன். எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி எதுவும் ஆசை அந்த ஸ்டேஜில் வரல. வந்திருந்ததுன்னா கூட நான் வந்துட்டு உன்கிட்ட ஓப்பனாகவே சொல்லிவிட்டு வீட்லேயும் நான் பேசி உன்னையவே நான் திருமணமும் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம அனிதா வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே டெய்லியும் பேச பேச நம்ம அனிதாக்குள்ளாரியும் நம்ம சந்தோஷோடைய ஞாபகம் வந்துட்டு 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 போகவும், ஒரு பக்கத்து நம்ம சந்தோஷ்கிட்ட என்னதான் ஒரு வருத்த குடும்ப சூழ்நிலையால் குடும்ப கஷ்டத்தில் இருந்தாலும் நம்ம சந்தோஷ்கிட்ட கொஞ்ச நேரம் ஃபோன் பண்ணி பேசினாவே அவங்களுடைய கஷ்டம் எல்லாமே பறந்து போக ஆரம்பிச்சிருக்கு. அதனால் பொறுமையாகவே நம்ம சந்தோஷ்கிட்ட வந்துட்டு ஒரு நாள் நம்ம நம்ம அனிதா வந்துட்டு கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. சந்தோஷ், உனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னா நான் என்னைய வேணா நீ திருமணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சந்தோஷம் வந்துட்டு யோசித்து பார்த்துட்டு, ஓகே உனக்கு ஓகேண்ணா எனக்கும் ஓகே தான், ஆனால் உன் வீட்டில் நான் எப்படி பேசுகிறது அப்படின்ட்டு சொல்லி பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனிதா வந்துட்டு அடுத்த நாள் நம்ம ராஜா கூட சண்டை வரும்போது நேரடியாக தன்னுடைய சொந்த அண்ணனுக்கே கால் பண்ணி சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடிக்கடி நம்ம என்னுடைய வீட்டில் இதுதானா சண்டை, எனக்கு வந்துட்டு இவர் கூட வாழவே பிடிக்கல, நான் வந்துட்டு இப்படியே சண்டை இழுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தாக்க நான் வந்துட்டு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு செத்துருவேன் நாட்டுக்கு அப்படின்ட்டு சொல்லி புலம்ப ஆரம்பிக்கவும், அப்படி ஒரு வாழ்க்கையே உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வரவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்போதைக்கு ராஜா கிட்டேருந்து முறைப்படி நம்ம அனிதா வந்துட்டு டிவோர்ஸும் வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கு அப்புறமா எனக்கு வந்துட்டு ச கல்லூரியில் படித்த சந்தோஷம் வந்துட்டு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அவனுக்கு இந்த பிரச்சனை எல்லாமே தெரியும்னா நான் வந்துட்டு இப்போ ரீசன்ட் டைமில் தான் என்னுடைய பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா தான் நான் சந்தோஷை பார்த்தேன், சந்தோஷ்க்கு எல்லா விஷயமும் தெரியும், நீ நீங்கள் ஓகேன்னு சொன்னாக்க நான் வந்துட்டு சந்தோஷம் வந்துட்டு மறு திருமணம் பண்ணிக்குவேன், சந்தோஷம் என்ன மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி பேசிட்டு நம்ம சந்தோஷையும் நேரடியாக வீட்டுக்கு வர வச்சு பேசவும் வைக்கிறாங்க. வீட்டில் வந்து பேசின நம்ம சந்தோஷ் வந்துட்டு நம்ம அனிதாவை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம அனிதாவும் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. நம்ம அனிதா கூட நம்ம சந்தோஷ் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.